வணக்கம் நண்பர்களே. இந்த உலகில் எல்லாரும் உண்மையோடு இருக்க மாட்டார்கள். புன்னகைக்கு பின்னால் மறைந்திருக்கும் போலித்தனம், நம்பிக்கைக்கு பின்னால் ஒளிந்திருக்கும் துரோகம், இவை அனைத்தையும் அமைதியாக அடையாளம் காண சாணக்கியர் சொன்ன 4 ஆழமான விதிகள் இந்த வீடியோவில். சத்தமில்லாமல் சோதிப்பது எப்படி? துரோகிகளை எதிர்க்காமல் வெல்வது எப்படி? முழுமையாக தமிழில் நடைமுறை வாழ்க்கைக்கு பயன்படும் அறிவு. பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஒருவருக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னும் இப்படியான ஆழமான அறிவு வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாரும் பகைவர் அல்ல, ஆனால் எல்லாரும் நண்பர்களும் அல்ல. உன் வாழ்க்கையில் உன்னை சிரித்தபடி அணுகும் சிலர் உன் வீழ்ச்சியை அமைதியாக காத்திருப்பார்கள். விதி 1. அதிக இனிமை மறைந்த அபாயம். சாணக்கியர் சொல்கிறார், அளவுக்கு அதிகமான இனிமை அதிகமாக இருந்தால் சந்தேகம் கொள். ஒருவர் ஆரம்பத்திலேயே அதிக பாராட்டு, அதிக அக்கறை, அதிக நெருக்கம் காட்டினால் அவர் உண்மையா அல்லது வேஷமா? அமைதியாக கவனி. உண்மை மெதுவாக வரும், போலி வேகமாக வரும். விதி 2. உன் பலவீனத்தை தேடுபவன் நண்பமல்ல. நீ தோல்வியடைந்தபோது யார் உன்னை கேள்வி கேட்டார்கள்? யார் உன் பலவீனத்தை ரசித்தார்கள்? சாணக்கியர் எச்சரிக்கிறார், உன் கண்ணீரில் ஆர்வம் காட்டுபவன் உன் வெற்றியில் சந்தோஷப்படமாட்டான். அதனால் உன் வலி எல்லாருக்கும் தெரிய வேண்டாம். மௌனம் உன் முதல் பாதுகாப்பு. விதி 3. ரகசிய சோதனை. சத்தமாக சோதிக்காதே, அமைதியாக சோதிக்க. ஒரு சிறிய முக்கியமில்லாத ரகசியத்தை சொல். அது திரும்பி வருகிறதா? மாறிய வடிவில் பரவுகிறதா? சாணக்கியர் சொல்கிறார், ரகசியம் கசிந்தால் நம்பிக்கையும் கசிந்துவிட்டது. அந்த இடத்திலேயே நிறுத்து. விளக்கம் கேட்காதே, விலகிவிடு. விதி 4. துரோகியை எதிர்க்காதே, தள்ளிவை. பெரும்பாலோர் செய்யும் தவறு இதுதான். துரோகியை நேரடியாக எதிர்க்கிறார்கள். சாணக்கியர் சொல்வது வேறு. எதிரியை எதிர்க்காதே, அவனின் முக்கியத்துவத்தை குறை. அமைதியாக தூரம் வை. அவனுக்கு தகவல் கொடுக்காதே, அவனுக்கு உன் உணர்ச்சி தெரிய விடாதே. இதுதான் உயர்ந்த தண்டனை. உலகம் கெட்டதில்லை, ஆனால் எச்சரிக்கையில்லாத நம்பிக்கை ஆபத்தானது. சாணக்கியரின் விதிகள் உன்னை சந்தேகமானவனாக அல்ல, பாதுகாப்பானவனாக. நினைவில் வை, மௌனம் பேசும்போது போலி முகங்கள் தானாக வெளிப்படும்.